ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். திருப்பூரைச் சேர்ந்த நியூஸ் செவன் செய்தியாளர் சகோதரர் நேசமணி அவர்கள் மீதான கொலைவெறி தாக்குதல் குறித்த செய்தியை ராவணா வலையொலியில் சகோதரர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய நேர்காணல் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. தவிர மற்ற சமூக வலைத்தளங்களில் ஊடக செய்திகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மிக கொடூரமாக திட்டமிட்டு நேர்த்தியான ஒரு கூலிப்படையால் மட்டுமே அப்படியான ஒரு தாக்குதலை நடத்த முடியும். திட்டமிட்டு இரண்டு கைகளும் செயல்படாத அளவுக்கு, இரண்டு கால்களும் செயல்படாத அளவுக்கு நறுக்கி எடுத்த போல ஒரு வெட்டு அது. நரம்புகளை நறுக்கிற ஒரு மிகப்பெரிய வெட்டு அது. கொடூரமான காயம் அது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் இருக்கிற அந்த செய்தி ஏற்கனவே பண்ணியிருப்பீங்க. இதுவரைக்கும் யார் மர்ம நபர்கள், யார் மர்ம நபர்கள் இப்படின்ற மாதிரியான செய்திகள் ஓடி இருக்குது. அது யார் அப்படின்னு எல்லாருமே விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் இந்த விஷயத்தில் வந்துட்டு உடனடியாக தலையிட்டு அவருடைய கவனத்துக்கு சென்றிருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க பத்திரிகையாளர் சங்கங்கள் வந்து எதிர்ப்பு குரலை எழுப்பிய பிறகு, பல்வேறு தலைவர்கள்கிட்டேருந்து ஒரு எதிர்ப்பு கருத்து கண்டன குரல் வந்த பிறகு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கும் இந்த எடுத்து செல்லப்பட்டிருக்குது. உடனடியாக அந்த காமநாயக்கன் பாளையம் காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் ரவி அவர்களை காத்திருப்போர் பட்டியலில் வந்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே சொல்லப்போனால் முதலமைச்சர் அவர்களுக்கு கவனத்துக்கு கொண்டு செல்லப்படக்கூடிய அந்த விடயங்கள் சரியானதாக முறையில் எடுத்து செல்கிறாங்களா, கொண்டுட்டு போகிறாங்களா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. காரணம், இந்த கொலை முயற்சிக்கு பிறகு, பத்திரிகையாளர் மீதான கொலை முயற்சிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க் இருப்பதாக நாம் விசாரித்த வகையில் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு தகவல். குறிப்பாக என்னென்னா, இந்த நேசமணி அந்த பொள்ளாச்சி பல்லடம் அந்த சாலையினுடைய அந்த காமநாயக்கன் பாளையம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட அந்த எல்லை, அந்த பக்கம் போனீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் எல்லை வரும். அந்த மாவட்ட எல்லையில் இரண்டு ஒயின் ஷாப், ஒன்று வந்து அந்த பக்கம் இருக்கிற மாதிரி, ஒன்று திருப்பூருக்குள்ளே இருக்கிற மாதிரி. ஏன்னா இரண்டு ஒயின் ஷாப் வந்து வச்சுருக்காங்க. இந்த இரண்டு ஒயின் ஷாப்பு மேலே நிறைய சர்ச்சைகள் அப்பப்போ வந்து வந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயின் ஷாப்பை நடத்துறவர் வந்து முருகன் அப்படின்ற ஒரு நபர். இதுலேயும் சொல்லியிருப்பார் அவர், அந்த தம்பி நேசமணி வந்துட்டு அந்த காவல் ஆய்வாளர்கிட்ட, உதவியாளர் ஆய்வாளர்கிட்ட பேசும்போது, அநேகமாக நான் சந்தேகப்படுவது யாராக இருக்கலாம் அப்படின்னாக்கா, இப்போ அந்த பாரை நடத்திக்கிட்டு இருக்கிற அந்த இடத்துல அந்த முருகன் இருப்பதாக இருந்தால் இந்த கட்டாயம் இந்த கூலிப்படை அவருடைய படையாக தான் இருக்கும், அங்கே தான் இருந்தாகணும், அவங்க அந்த பார்ல பார் பக்கமாக தான் இருந்தாகணும் அப்படின்றத சொல்லுவார். அடுத்த ஒரு ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லடத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க அந்த கூலிப்படை அப்படின்னு கத்துவார், பேசுவார், பதட்டப்படுவார். இதெல்லாம் நீங்கள் ஆடியோ அடுத்தடுத்து வருது, இதை கேளுங்க. இந்த பதட்டம் இந்தான செய்திகள் தொடர்ச்சியாக வந்து காவல்துறைக்கு அவர் சொல்லிட்டு இருக்கிறார். இரண்டு மூன்று நாட்களாக சொல்லிட்டு இருக்கிறாரு. அதில் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, அவங்க ரிசீவ் பண்ணுற விதம்னாக்கா, தூரத்தில் இருக்கிறது எனக்கு பைக்கு சரியாக தெரியலைன்னா என்ன கலரு, என்ன நம்பரு, அதை நீங்கள் எடுத்துட்டீங்களா, அந்த நம்பரை பார்த்துட்டீங்களா,
சார் சொல்லுங்க சார்.
சார் வாங்க சார், என் பின்னாடி தான் வந்துட்டானுங்க. நான் ஸ்ரீபதி ஸ்ரீபதி கிட்ட வந்துட்டேங்க சார்.
உங்க பின்னாடியே வந்துட்டாரு.
ஸ்ரீபதி ஹோட்டலுங்க சார். ஹெல்மெட் போட்டு ரெண்டு பேர்.
சார் ஹோட்டலுக்கு வந்துட்டேங்க சார், ஸ்ரீபதி ஹோட்டலுக்கு.
அதாங்க அந்த வண்டி நம்பர் நோட்.
என் பின்னாடி பின்னாடி தான் வந்துட்டானுங்க
சரிங்க சார், அது வ- ரைட்டுங்க சார், வண்டி நம்பர் நோட் பண்ணுங்க.
சார். வண்டி ரெண்டு பக்கமே நம்பர் இல்லைங்க, எப்படி நோட் பண்றதுங்க?
வண்டி என்ன?
ரெண்டு பேர் நான் ஹெல்மெட் போட்டு கொண்டுக்கிறானுங்க.
சரிங்க சார், அது என்ன வண்டி கலர்? அது என்ன?
அது ஆர் ஒன் ஃபைவ்ங்க சார்.
ஆர் ஒன் ஃபைவ்ங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
யமஹா ஆர் ஒன் ஃபைவ் சரிங்களா?
ஆ ஆமாங்க சார்.
கலர் எதுனா தெரியுங்களா?
சார் நான் வேணா இப்படியே நின்னுக்கிறேங்க சார் ரோட்ல வந்தவொடனே என்னமோ பண்ணிட்டு.
எதுனா இல்லை வண்டி வண்டி வந்து என்ன கலரு?
சார் நான் வந்துட்டேங்க சார்.
இல்லைங்க சார், கலர் எதுனா இருக்குது தெரியுங்களா? கலரு நம்பர் பிளேட் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. கலர் எதுனா?
ஒரு ஒரே நிமிஷம் இருங்க சார்.
வீட்டுக்கு பக்கத்துலேருந்து சார் வீட்டை விட்டு வெளியே வரோம், அதுக்குள்ளே போயிட்டாங்க சார், அதுலேயும் நம்பர் பிளேட்டில் பட் ஹெட்லைட் வந்து ஒயிட்டாக இருக்கிற வண்டி அது அப்படின்னு சொல்கிறப்ப அது வண்டி கலர் என்ன? திருப்பி இவர்கள் திரும்ப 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 கேட்கக்கூடிய இதெல்லாம் வச்சுட்டு ஒரு உளவியல் ரீதியாகவே சில விஷயங்கள் நீங்கள் உள்வாங்கி பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு இது காவல்துறையினுடைய மேற்பார்வையில் நடந்த கொலையாக இருக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய சந்தேகமாக இருக்கிறது. ஒரு சந்தேகத்தை வைக்கிறேன். தொடர்ச்சியாக அவர் புகாரை கொடுக்கும்போது அவர்கள் ரிசீவ் பண்ணுற அந்த கண்ட்ரோல் ரூம் மட்டும் அவர் சொன்ன விதம்னா, நீங்கள் விவரமாக என்கிட்ட சொல்ல வேணாங்க, உடனடியாக செய்தி, நீங்கள் என்ன ஊர், என்ன அப்பா அம்மா பேர், எந்த இடத்துல இருக்கீங்க, இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை, இது மட்டும் நான் உடனே கண்ட்ரோல் ரூம்லேருந்து சம்மந்தப்பட்ட ஏரியாவில் இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளருக்கு தகவலை தெரிவிச்சார், அவங்கக்கிட்ட விவரமாக சொல்லிக்குங்க. அதுவரை சரியானது. அதுக்கு பிறகு இவர் வந்து பேசுகிறாரு, அவர் ரிசீவ் பண்ணுற விதம் ஒரு பதத்தோடு சொல்கிறார், கூலிப்படை சுற்றி வளைத்து கொண்டிருக்கிறது, தொடர்ச்சியாக கண்காணிச்சுக்கிட்டு
கரெக்டாக பெட்ரோல் பங்க் கிட்ட நிற்கிறாங்க சார்.
பெட்ரோல் பங்கு நிற்கிறாங்களா?
ஆமாங்க ஆமாங்க. நான் இங்கே வந்துட்டேன், பெட்ரோல் பங்க் அந்த பக்கம் வந்துட்டேன். வண்டி நின்று மறுபடியும் நிப்பாட்டிட்டானுங்க
நீங்கள் இப்போ வீட்டுக்கு போகணும் போகிறீங்களா?
சார். சார் வீட்டுக்கு போலிங்க சார், வண்டி எங்கே நிற்கிறானுங்க பார்க்கறதுக்காக வந்தேன். வண்டி எடுத்துட்டு இப்போ பல்லடம் நோக்கி போயிட்டு இருக்கிறானுங்க. பெட்ரோல் பங்க்லேருந்து வண்டி எடுத்துட்டானுங்க போங்க
சரிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டுக்கு போங்க, நம்ம அது ஃபாலோ பண்ணிடுவோம்.
சார். ஓகே சார், இது மூணாவது டைம் வந்துட்டானுங்க. இப்போ வந்துட்டு இப்போ என்னை பார்த்துட்டு இப்படி ஃபோனில் இப்படி எடுத்துட்டு மறுபடியும் கிளம்பிட்டானுங்க. இப்போ பெட்ரோல் பங்க் கிட்ட நிற்கிறேன். ஏன்னா இங்கே ஆள் இருக்கிறங்காட்டி பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க.
வண்டி நிப்பாட்டிட்டானுங்க சார். அந்த ஸ்ரீ ஸ்ரீபதி தாண்டினோடனே வண்டி நின்றுச்சு.
நிப்பாட்டிட்டாங்களா?
ஏன்னா நான் காரில் தான் வந்திருக்கிறேங்க சார், பைக்கில் வரல. அதனால தான் நான் வந்துட்டேன். இனி இதுக்கு மேலே ஏன்னா இதோட மூணாவது டைம் நாலாவது டைம் வர்றானுங்க. ரெண்டு பேர் ஹெல்மெட்டு, நம்பர் இல்லை, பிளாக் கலர் வண்டி.
சரிங்க சார்.
இருக்குது. இந்த விஷயத்தை சொல்லும்போது உள்வாங்கக்கூடிய அந்த காவல் நிலையத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆய்வாளர், இன்னும் மற்றவங்களுடைய ஏட்டு ஐயான்னு சொல்லக்கூடிய இவங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு பதட்டம் யதார்த்தத்தில் இருக்க வேண்டும் என்பது கூட சாதாரணமாக எல்லாருக்குமே தெரியும். இவர்கள் நோண்டி நோண்டி அதை கடத்தி நேரம் கடத்தி, சரி நீங்கள் வாங்க வந்து ஒரு புகார் ஒன்று கொடுங்க அப்புறம் பார்க்கலாம் வாங்க தலைவரை, இந்த போக்கெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது இவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இருப்பதாக முதல் ஒரு சந்தேகத்தை நாம வந்து வைக்குது. ரெண்டாவது, ஏன் இந்த ரவிக்கு இதில் வந்து தொடர்பு இருக்கணும் காய் காவல் ஆய்வாளர்களுக்கு அப்படின்றப்ப அடுத்த கட்டத்துக்கு போவோம். அந்த எல்லை பகுதியில் காமநாயக்கன் பாளையமுடைய அந்த காவல் நிலைய சரக எல்லை எல்லை பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ஒயின் ஷாப் இருக்கிறது. அந்த முருகன் என்பவர் நடத்துகிறார்கள். போலி மதுபானம் சரக்கு வந்து டாஸ்மார்க் மாதிரியே இருக்கும், ஆனால் முழுக்க முழுக்க போலி மதுபானங்கள் கிட்டத்தட்ட பல லட்சம் வருமானம் வந்து டேர்ன் ஓவர் இடமாக அது மாறி இருக்கிறது.
அங்கே ஏற்கனவே இரண்டு நபர்கள் வந்து மர்மமான முறையில் இறந்துருக்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்துட்டார், இங்கே வந்து குடிச்சு தற்கொலை ஆகிட்டார் அப்படின்ற மாதிரி செய்திகளை வந்து மறைச்சிருக்கிறாங்க. அது ஒன்று வந்து அங்கே போலி மதுபான கலப்படத்தை கலந்து பாட்டில் வந்து டாஸ்மார்க் சரக்கும் இருக்கும், போலி அதே போல் போலியும் வந்து இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று ரெண்டு இந்த மாதிரி வந்து அதை குடித்து இறந்தவங்க வந்து வெளியில் போய் இறந்துருக்கலாம். அங்கே டாஸ்மார்க் கடையில் இறந்தது தான் கணக்கு வந்தது ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர் கா மரணத்துக்கு காரணம் ஒன்று போலி மது விற்பனையாக இருக்கணும், இல்லை என்றால் வந்து அவர்கள் வேறு ஏதோ காரணங்களுக்காக அடித்து கொல்லப்பட்டிருக்கும். இது ரெண்டுமே வந்துட்டு தற்கொலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ச சம்மந்தப்பட்ட காவல் ஆய்வாளர் எல்லாம் அவர் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் வருது. ஒரு நாளைக்கு பல லட்சம் ரூபா வருமானம் என்றால் மாதத்துக்கு எவ்வளவு, அப்போ இந்த இன்ஸ்பெக்டருக்கு எவ்வளவு வரும், இவர் மேலிடங்களுக்கெல்லாம் எவ்வளோ கொடுக்குறாரு என்னன்னு தெரியல. ஆக இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அங்கே அரசியல் பின்னணியோட ஒருத்தர் ஒரு வேலையை ஒரு டாஸ்மாக்கு அனுமதி இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரம் பார் நடத்த முடியுமா? அப்போ காவல்துறையுடைய அனுசரணை இருந்திருக்கிறது, ஆளும் தரப்பினுடைய ஏதோ சில புள்ளிகளுடைய தொடர்பு அந்த இடத்துல இருந்திருக்குது. சரிங்களா? இப்போ இதெல்லாம் சுற்றி வச்சு பார்க்கும்போது அந்த இடத்துல இருக்கிற இந்த மாதிரியான சட்டவிரோத செயல்களை மாதத்திற்கு பல லட்சம் ஏன் கோடியை தொடர அளவுக்கு கூட டேர்ன் ஓவர் டேர்ன் ஓவர் ஆகிற அந்த இடத்துல யாருக்கு எவ்வளவு பங்கு போகுன்றது நீங்கள் எல்லாம் நினச்சி பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒல வைக்கிற மாதிரி இதற்கு ஒரு பெரிய அளவில் இதுவாகிற மாதிரி அரசனுடைய கவனத்துக்கு, தமிழக முதல்வருடைய கவனத்துக்கு செல்லும்படியாக இரண்டு செய்திகளை வந்து தொடர்ச்சியாக அவர் வந்து போடுறாரு. இங்கே வந்து சட்டவிரோதமாக இருபத்தி நாலு மணி நேரமும் பார் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா மாவட்ட எல்லை பகுதின்றதில் அவ்வளோ இது போய் எட்டி இதெல்லாம் பார்க்கறதுக்கு இல்லை, வருபவர்களும் வந்து கண்டுக்காமல் போகிறாங்க. இது வந்து அது இல்லாமல் நிறைய சட்டவிரோத மரணங்கள் வந்து அந்த இடத்துல ரெண்டு நடந்திருக்குது. இப்படிலாம் அவர் தொடர்ச்சியாக அந்த செய்தியை போட்ட பிறகு அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை ஆய்வாளர் ஒரு முறை இந்த செய்தியாளர் நேச ரவியை கூப்பிட்டு, நேச பிரபுவை கூப்பிட்டு, உன்னால் எனக்கு பெரிய தலைவலியாக இருக்குது, நீங்கள் தேவை நியூசன்ஸ் தேவையில்லாமல் செய்திகளை வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, அது கொலை தற்கொலைன்னு நாங்கள் சொல்கிறோம், நீ கொலையாக இருக்கலாம் சந்தேகப்பட்டு இஷ்யூவை கிளப்பிட்டு இருக்கிறீங்க, நல்லதில்லை, பார்த்து கொள்ளுங்கள், நீங்கள் தேவையில்லாமல் இதெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, எவ்வளோ செய்திகள் இருக்குது அதை விடுங்க, ஏன் பாருக்குள்ளே வரீங்க, ஏன் இந்த விஷயத்துக்குள்ளே வரீங்க அப்படின்னு எச்ச ரெண்டு முறை எச்சரித்து அவருடைய நண்பர்கள் வட்டாரத்தில் சொன்னதுக்கான சாட்சியங்கள் இருக்கிறது. அவரே சொல்லியிருக்கிறார், எனக்கு இன்ஸ்பெக்டர் வந்து இப்படியான மிரட்டலை வந்து விட்டுருக்கிறாரு அப்படின்னா. அப்போ சம்மந்தமாக மேலதிகாரிகிட்ட புகார் கொடுக்கலான்னு அவர் கூட இருக்கக்கூடிய தோழர் பேசும்போது வழக்கமாக எல்லாருமே பேசுறது தானே அப்படின்ற மாதிரி தான் அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறார். பொதுவாக எல்லா செய்தியை வரும்போது சம்மந்தப்பட்ட அளவுக்கு பேசி தொடர்பு கொண்டு மிரட்டுறது சகஜமாக தான் இருக்குது. அதனால் இது வந்து அப்படியா இருக்குன்ற மாதிரி தான் அவர் விட்டுட்டு, சரி விடுங்க பார்க்கலாம், நம்ம எல்லையில் இருக்கிறார், அவர்கிட்ட போய் எதுக்கு முரண்டு பிடிச்சிக்கிட்டு எதுக்கு பெரிய எதிர்கருத்தை வச்சுக்கிட்டு நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறார்.
அப்போ திரும்ப இன்னொரு மரணம் நடக்க நடக்கும்போது அது போல தான் திரும்ப செய்தியை பண்ணுறாரு. நிறைய அந்த சந்தேகங்கள் கேள்விகளோட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சந்தேகத்தோட அந்த மரணத்தை பாரில் நடக்குது அந்த ரெண்டு ம ரெண்டாவது மரணமும். அப்போ அது அடித்து கொல்லப்பட்டதா அல்லது போலீஸாருக்கு வந்து விற்றதால அதனால் வந்த மரணமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை நிறைய எழுப்புறாரு. அது வந்து தற்கொலைன்னே முடிச்சுட்டாங்க. மூன்றாவதாக ஒரு மரணம் அதே பாரில் நடக்குது. என்ன, ஒருத்தர் வந்து கூலிப்படைகளால் அடித்து கொல்லப்படுறாரு. அதுவும் தற்கொலை அப்படின்ற மாதிரி வந்து அது பிறகு சர்ச்சையான பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியல. இது எல்லாமே இந்த ஆய்வாளர் ரவி இருக்கிறார்ல, இந்த ரவியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இவருக்கு மிக பெரும் ஒரு பங்கு மாதாந்திர தொகையாக அந்த பாரிலிருந்து வரலாம் என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது. இப்போ இதெல்லாம் இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாரு, சம்மந்தப்பட்ட அந்த இடத்துல இருக்கக்கூடிய கியூ பிரான்ச்சுக்கு தகவலை சொல்கிறாரு, உளவுத்துறைக்கு தகவலை சொல்கிறாரு, மற்றவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயம் சட்டவிரோத விஷயம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது, ஒரு எல்லை மீறி போகிறது. அதை நடத்துகிற அந்த ஒயின் ஷாப் நடத்துகிற முருகன் வந்து நிறைய மிரட்டல்கள் அவரும் விட தொடங்குறாரு. இப்படிலாம் நடக்கிற விஷயத்தை எல்லாருக்கும் பகிர்ந்திருக்கிறார். இதை மத்தியில் பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக ஒரு ஹீரோ வராரு, படையப்பா மூர்த்தி. யாருன்னா அவர் தான் அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர். அவரின்றி ஒரு அணுவும் அசையாதுன்ற மாதிரி இதில் எல்லாமே அவருக்கு தொடர்பு இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட வட மாநிலத்தவர்கள் மூலமாக நிறைய போதைப் பொருள் கடத்தல், கஞ்சா உள்பட குட்கா உட்பட கடத்தல் திருப்பூர் வரைக்கும் பங்கடையில் வந்து வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு செய்தி பெரிய இஷ்யூவானது உங்களுக்கு தெரியும். அது எல்லாமே இவர் வந்து தான் அந்த சோர்ஸ் மூலமாக எடுத்து எப்படி வந்து எப்படிலாம் வந்து விநியோகம் பரவலாக போகுதுன்னு. பொதுவாகவே அந்த போதைப் பொருள் விடயத்தை வந்து தொட்டோன்னா விட மாட்டாங்க. அந்த கும்பல் வந்து மோசமாக வெறி பிடிச்ச நாய் மாதிரி வந்து கொதறுன்றதுக்கு பல உதாரணங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்குது. அதனால் இது வந்துட்டு அந்த கஞ்சா இருக்கிறதுல அந்த மயக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய தட்டுப்பாடு வர்றப்ப அது வந்து வெறியாக மாறும். அது அந்த விற்பனை பாதிக்கிற பெரும் கோபமாக மாறும். பல லட்சங்கள் வருமானம் ஒரு நாளைக்குன்ற மாதிரியான தொழில் அதெல்லாம் வந்து உங்களுக்கு. அப்போ இதுவும் அந்த அந்த எல்லைக்குள்ளாகத்தான், அந்த சரகத்துக்குள்ளாகத்தான். குறிப்பாக இதே ஆய்வாளர் ரவி அவர் இருக்கக்கூடிய அந்த பகுதியை சுற்றி எல்லாமே வந்து கோயம்புத்தூருக்குள்ளே நுழையிற வரைக்கும் உங்களுடைய நெட்வொர்க் இருக்குது அப்படின்றான ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்புறப்ப அது இந்த நேச பிரபுனுடைய செய்தி அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்குது. அதை ஒட்டி ஒரு பெரிய லாபம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பல கோடி வந்து டேர்ன் ஓவர் ஆகிற தொழில் இது. இன்றைக்கும் வந்து சரவலாக பரவலாக எல்லா இடத்துக்குமே இன்றைக்கும் வந்துக்கிட்டு இருக்குது. கஞ்சா குட்கா உள்பட எல்லாமே பெங்களூர்ல இருந்துட்டு குட்காவை கடத்திக்கிட்டு வந்து அந்த கோயம்புத்தூர் வழியாக அது உள்ளே நுழைஞ்ச பிறகு இந்த பகுதிகள்லாம் வந்து பரவுறப்ப பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மற்ற மாவட்டங்கள்லாம் பிரித்து கொடுக்குற அந்த தொழிலில் ஒரு நெட்வொர்க் இருக்குது அப்படின்றது அங்கே நிறைய. ஆக அது ஒரு பகுதி, எல்லை பகுதின்றதால நிறைய இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள் கடத்தலுக்கும் விற்பனைக்கும் ஒரு ஏதுவான இடம். இதையும் இதை பற்றியும் ஒரு செய்தியை வந்து அவேர்னஸ்க்காக பண்ணுறாரு. இதுலேயும் ஒரு பெரிய மோதல். இதுவும் இந்த கும்பல், இந்த படையப்பா மூர்த்திங்கிற இந்த பஞ்சாயத்து தலைவருடைய அவருடைய கையில் இது எல்லாத்துலேயுமே இருக்கிறதா சொல்ல வர்றாங்க. ஒரு சந்தேகத்தை எல்லாத்துக்குமே எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இது என்ன காரணம்னா அவர் அந்த ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறதால அவரை மீறி எதுவும் செய்ய முடியாதுன்ற மாதிரியான போக்கு, அங்கேயும் ஒரு மோதல் போக்கு இருக்குது. இதை தாண்டி இன்னொரு பெரிய விடயம் என்னன்னாக்கா அந்த சவ சவுடு மண்ணுன்னு சொல்லுவாங்க.
அது வந்து சட்டப்புறமாக, சட்டத்துக்கு விரோதமாக, அதுவும் பார்த்திங்கன்னா பல லட்சம் ஒரு நாளைக்கு எத்தனை லாரி அங்கேருந்து போயிட்டுருக்கு. சவுடு மண் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது அடி வரைக்கும் பெரும் கிணறு அளவுக்கு ஆழத்துக்கு வண்டியை கொண்டு நிறுத்தி வச்சுட்டு சவுடு மண்ணெலாம் தோண்டி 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 எடுத்துகிட்டு பக்கத்தில் பெங்களூர், கோயம்புத்தூரை தாண்டி பெங்களூர் கர்நாடக மாநிலத்துக்குள்ளார மிக பெரும் வியாபாரம் அந்த சவுடு மண் வியாபாரம். இது கட்டடங்கள் கட்டுறதுக்கெலாம் அது பயன்படும். அதெல்லாம் போட்டு நிரப்புறதுக்கு, அப்புறம் சமதளத்தை வந்து போட்டு நிரப்புறதுக்கு, இப்படியான பல விடயங்களுக்கு அது தட்டுப்பாடு. அதனால் அது எல்லாமே அந்த பஞ்சாயத்து அந்த பகுதிகள் அந்த சரகத்திலிருந்து தான் போகுது. இதுலேயும் வந்துட்டு இவங்க மூணு பேருடைய கூட்டு இருக்குது. இந்த காவல் ஆய்வாளர், பஞ்சாயத்து தலைவர், இன்னும் மற்றவர்கள் எல்லோரும் அப்படின்னு சொல்லப்படுது இதில். அப்போ இந்த விஷயத்தை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சராசரியாக பார்த்தீங்கன்னாக்கா மாதத்துக்கு பல கோடி வருமானம் வரக்கூடிய ஒரு தொழிலாக இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, மாதத்துக்கு மட்டுமே. இதில் எல்லாவற்றிலுமே இந்த விஷயத்தை வந்து மக்கள் நலன் கருதி ஒரு செய்தியாக மட்டும்தான் அவர் பதிவு செய்கிறார். இவர் யார்கிட்டையும் போய் பிளாக்மெயில் பண்ணி பணம் கேட்கல. இதுக்கு முன்னாடி அப்படியான பேர் அவருக்கு கிடையாது, அந்த மாதிரி ஆளும் இல்லை. மக்கள் விழிப்படைய வேண்டும். மக்கள் வந்து இளைஞர்கள் வந்து நாசமாயிட்டு இருக்கிறாங்க. அந்த இளைஞர்கள் வந்து பாதுகாக்கப்படணும். சட்டவிரோதமாக மது கடை, மது போலி மது, அது சட்டவிரோத பாரு, இப்படின்றதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா நெட்வொர்க். இப்போ இதில் வந்து அரசியல் பின்புலம் இல்லாமல் இவர்கள் எல்லாம் இந்த பெரும் மணல் கடத்த, பெரும் மண் கடத்துறது, சவுடு மண் கடத்துறது, போதைப் பொருளை கடத்திட்டு வந்து எல்லாத்தையும் மாவட்டம் முழுக்க பரவலாக விற்கிறது. அதுக்கடுத்தது இருபத்தி நாலு மணி நேரம் பாரு நடத்துறது, சட்டவிரோதமாக போலி மதுவை வந்து விற்கிறது. இதில் எல்லாம் வந்து ஒரு பின்புலம் இல்லாமல் நடக்குமா? ஏதோ ஒரு அரசியல் பின்புலம் பின்னாடி இருக்குதா இல்லைங்களா? இது பாமர எல்லாருக்குமே சாதாரண ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட சம்மந்தப்பட்ட அரசியல் தலைவர் போய் அதிகாரத்தில் நாங்கள் ஆ நாங்கள் தான் இருக்கிறோம், எங்களை மீறி நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டப்பட்டு கட்டுற வீட்டுக்கே வந்து உட்காந்துடுறோம். ரோட்டில் ஜல்லி கொட்டுறீங்க, மண் கொட்டுறீங்க, எங்களுக்கு கொடுக்குறத கொடு, அப்போ தான் உங்களுக்கு கார்பரேஷனில் அந்த லைன் கிடைக்கும். இவரு என்னவோ ஆர்டர் போட்டு அப்படி தான் நடக்குது இங்கே. நான் இவ்வளோ லட்சம் கொடுத்து சீட்டு வாங்கியிருக்கிறேங்க, நான் எப்படி சம்பாதிக்கிறது, இப்படி தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு இங்கே பார்க்குறோம் சென்னையில். இப்போ அந்த பகுதிகளில் ஏதோ ஒரு அரசியல் நெட்வொர்க் இருக்குது இல்லையா? இப்போ இது எல்லாம் சேர்த்து வைத்து பார்த்தால் இவருடைய இந்த கொலை முயற்சிக்கு, மிக கொடூரமான இந்த கொ கொலை முயற்சிக்கு வந்துட்டு இந்த கும்பல் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் விட இன்னொரு சிறப்பு விஷயம் என்னென்னா, பொதுவாகவே ஒரு ஆத்திரத்தில் ஒரு மோதலில் வந்து வெட்டி ஒரு டீம் போய் வெட்டும் போதுன்னு பார்த்தீங்கன்னா சரமாரியாக வெட்டுவாங்க. கழுத்தில் வெட்டு வந்தாவே போதும் உங்களுக்கு, மூச்சு குழாயே ரத்த குழாயும் கட் ஆகிடுச்சுன்னா குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே இறந்துருவாங்க. ரத்தப்போக்கு போனாலும் சரி, ஆக்சிஜன் இல்லாமல் உடனே இறந்துருவாங்க உங்களுக்கு. அந்த மாதிரியான வெட்டு இப்படி எதுவும் நடக்கலை. கோ ஆத்திரத்தில் நாலு வெட்டு ரெண்டு வெட்டு விழுந்தால் கூட ஆளு காலி. சரமாரியாக வெட்டுறாங்க. எங்கே வெட்டுறாங்கன்னா இரண்டு கையில், இந்த ரெண்டு கையிலுமே வெட்டியிருக்காங்க. மாறி மாறி ரெண்டு கையில் வெட்டியிருக்கிறாங்க, ரெண்டு கால் நரம்பு பகுதியில் வெட்டியிருக்காங்க, மடிப்பு பின்பகுதி நரம்பில் வெட்டியிருக்கிறாங்க. தவிர பின்பக்கத்தில் உட்காரக்கூடிய இடத்துல மோசமாக வெட்டி சிதைச்சிருக்காங்க. அப்போ அவனுடைய நோக்கம் வந்து இவரை வந்து முடமாக்கணும் அப்படின்ற ஒரு வெறி இவருக்குள்ளாக இருந்துக்கு. இதன் மூலமாக ஊடகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை கொடுக்க வேண்டும்.
அப்படின்ற ஒரு பின்னணி இதுக்குள்ளாக இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தேர்ந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு போலீஸ் மைண்டுன்னு சொல்லுவாங்க. கிரிமினலை வந்து ஒருத்தரை வந்து எப்படி செய்யலாம், எப்படிலாம் செய்தால் என்ன ஆகணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை ஒன்று மற்றும் மதுரை பல பகுதிகளை வந்து ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரபலமான ஒரு தாதாக்கள் தொடர்ச்சியாக காவல்துறைக்கு ஒரு பெரிய தலைவலியை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதாவது பெரிய அளவில் ரவுடி சம்பனிட்டு தப்பி ஓடுறது, ஆள் கிடைக்காம இருக்கிறது, திரும்ப திரும்ப செய்யறது, அப்புறம் தொடர்ச்சியாக கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கிறது, தப்பிட்டு கிடைக்காம இருக்கிறது, தலைவலியை கொடுக்கறது காவல்துறைக்கு, இப்படியான தொடர் நபர்கள் இருக்கிறாங்களா குற்றவாளிகள். இவர்கள்லாம் ஒரு முறை சிக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இம்சை வேண்டியதில்லைடான்னு சொல்லிட்டு இந்த கால் நரம்பு பின்பகுதி இருக்குல்ல, பரதேசி படத்தில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வந்து ஓடக்கூடிய நபர்கள், எதிர்த்து பேசக்கூடிய நபர்கள்லாம் பின்னங்காலில் அந்த நரம்பை வெட்டி விடுவாங்க. அப்படி வெட்டும்போது வெட்டிட்டாங்கன்னா அவங்களால காலத்துக்கும் ஓட முடியாது, காலை இழுத்து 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 நடந்துக்கிட்டு இருக்கணும். ரொம்ப பெரும் சிக்கலான அந்த மாதிரியாக காவல்துறை வந்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி வெட்டி விட்டுருக்குது. இப்போ வந்து தவறி பாத்ரூமில் வழுக்கி விழுந்ததாக சொல்லி கையை உடைக்கிறாங்கல்ல, இப்போ ஒரு கலாச்சாரம். அதே போல் ஒரு காலகட்டத்தில் வந்து மிக மோசமான அந்த ரவுடிகளுக்கு, அதுவும் மிக மோசமான ஆட்களை தேர்ந்தெடுத்து செய்வாங்க. பின்னாடி எங்கேயும் ஓட முடியாது, எப்படியா தவறான தொழிலை செய்தாலும் கூட செய்து தப்பி ஓட முடியாது. இப்படி இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் நடமாடும் போது இவன் ஏன் அப்படி நடக்கிறான், ஒன்று ஆக்சிடெண்ட்டாக அல்லது வெட்டினாங்களா, இப்போ வெட்டினதுக்கான காரணம் என்ன, ஈஸியாக வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்றதுக்காக இப்படி செய்திருப்பாங்க. அதை போல் அந்த புத்தி இந்த nesa prabhu ஒரு பத்திரிகையாளர் மீது திணியை வந்து நடத்தப்பட்டிருக்கிறது. இப்போ தமிழ்நாடு அரசு குறிப்பாக தொடக்கத்திலேருந்தே பத்திரிகை சங்கங்கள் எல்லாமே கேள்வி கேட்டுட்ருக்கு. என்னென்னா, பத்திரிகையாளர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். நீங்கள் தவறும் பட்சத்தில் வந்து தம்ம மாநில அரசு இதுக்கான நடவடிக்கை எடுக்கிற பட்சத்தில் மத்தியில் இருக்கக்கூடிய மோடி பாரதிய ஜனதா கட்சி அரசு தான் எடுக்கும். அப்படி அவர்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு வந்து ஒரு கசப்பாக போயிடும். அதனால் மாநில அரசு முதலமைச்சர் அவர்கள் இப்போது நீங்கள் அவர்களை வந்து எடுத்திருக்கீங்க, அது வரைக்கும் அதாவது காத்திருப்போர் பட்டியலில் அந்த ஆய்வாளர் ரவியை வந்து வச்சுருக்கீங்க, அது மட்டுமே போதாது, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உச்ச அதிகாரிகள் வரைக்கும் மாற்றத்தை செய்தால்தான் எதிர்காலத்தில் இந்த அரசுக்கு இப்படி ஒரு பேர் வராது. அங்கே யாரோ சில கட்சி நபர்கள் பின்புலத்தில் இருந்துக்கிட்டு ஏதோ சில கோடிகள் சம்பாதிக்கிற விடயத்துக்காக நாடு முழுக்க ஒரு அவப்பெயரை நீங்கள் சுமக்க வேண்டுமா என்பதுதான் முதலமைச்சருக்கு நம்மை போன்றவர்கள் வைக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அந்த பகுதியிலிருந்து எந்த அரசியல்வாதி மூலமாக எவ்வளவு தொகை உங்களுக்கு வருகிறதோ அது குறிப்பிட்ட ஒரு இதுக்காக வேண்டி வருகிறதா இல்லையா, அல்ல அந்த பேரை சொல்லி அங்கே வசூல் பண்ணுறாங்களா, எப்படி இருந்தாலும் பல வேலைகளுக்கு அங்கே நடக்கும். அல்லது கட்சிக்கு தெரியாமல் இதெல்லாம் நடக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து விட மாட்டீங்க, நடவடிக்கை எடுப்பீங்க. இப்போ எடுத்திருக்கிறீங்க. அந்த வகையில் இன்னும் தீவிரமான நடவடிக்கை எடுத்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறையை மொத்தமாக நீங்கள் மாற்றுற வரைக்கும் அது வந்து ஏற்கனவே ஐயா கலைஞர் சொன்னதை போல் ஈரல் கெட்ட பகுதியாகத்தான் இருக்கிறது. அது வந்து ஆட்சிக்கும் உங்களுக்கும் நல்லதல்ல. சட்டம் ஒழுங்கு என்பது முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் ஒரு இரும்பு பிடிக்குள் இருப்பதைப் போல இருக்க வேண்டும். தவறு செய்பவர்களை யார் மீதும் சரி அது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ஆதரவு தரப்புக்கு ஒரு மாதிரியும் எதிர் தரப்புக்கு ஒரு மாதிரியும் அப்படின்றத நீங்கள் காவல்துறையை வந்து முடக்கி போடக்கூடாது என்பது தான் நம்மை போன்றவர்கள் முன்வைக்கக்கூடிய கேள்வி. இப்பொழுதும் ஒன்றும் கெட்டுவிடவில்லை. அங்கே நிறைய விசாரணை முனையம் இருக்கிறது, நிறைய அமைப்புகள் அரசுக்கு தகவல்கள் சொல்லக்கூடிய இடங்கள் இருக்கிறது. மிகப்பெரிய நெட்வொர்க்கில் இந்த கொலை முயற்சி நடத்தப்பட்டிருக்கிறது பத்திரிகையாளர் மீது. இதை கவனத்தில் கொண்டு இனி வரும் காலத்திலாவது பத்திரிகையாளர் நலனுக்காக வேண்டி பாதுகாப்பு சட்டத்தை, பத்திரிகையாளர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வருவதற்கான அழுத்தத்தை, முனைப்பை நீங்கள் தீவிரமாக எடுக்க வேண்டும் தமிழ்நாடு அரசு. ஏன்னா உங்களுடைய தந்தையார் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களும் கூட ஒரு பத்திரிகையாளர் தான். நீங்களும் அப்படி தான் பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு இருக்கீங்க, முரசொலியில் எழுதியிருக்கிறீங்க. அந்த வகையில் அந்த பத்திரிகையாளருடைய நலன் கருதி நீங்கள் இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வருவது மட்டுமல்ல, சம்பந்தப்பட்ட இந்த விசா இந்த நபர்கள் மீது இன்னொரு முறை தீவிரமான விசாரணை நடத்தி இவர்களை வந்து சம்பந்தப்பட்டிருந்தால் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கணும், தயங்கக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வச்சுக்கிறேன். பத்திரிகையாளர் நல வாரியத்திலிருந்து பாதிக்கப்பட்ட அந்த நேசப்பிரபுக்கு வந்துட்டு மூன்று லட்சம் ரூபாய் உடனடியாக ஒதுக்கியது ஒதுக்கியதற்காக ராவண சார்பாக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.